MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சர்க்கரை நோயாளிகளின் அருமருந்து மூலிகை நாவல் பழம் கொட்டைகள் மற்றும் ஆயுசை கூட்டும் அமிர்தவல்லி இலைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு மூலமாகவே நீரிழிவு நோயினை எளிதாக கட்டுக்குள் கொண்டு வரலாம். இதற்கு எத்தனையோ மூலிகைகள் நமக்கு பேருதவி புரிகின்றன. அதில் முக்கியமான இரண்டு வகையான மூலிகைகளை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறு குறிஞ்சான் எப்படி உபயோகப்படுகிறதோ அதுபோலவே இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க நாவல் இலை, அமிர்தவல்லி இலைகள் மிகவும் உதவுகின்றன. அமிர்தவல்லி இலைகள் நம்முடைய உடலில் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து கொள்ள துணை புரிகின்றன. இந்த இலைகளில் மட்டுமல்லாமல் அதன் காம்பிலும் ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அடங்கியிருக்கின்றன. இந்த இலையை சீந்தில் இலை என்பார்கள். இது பார்ப்பதற்கு இதய வடிவில் இருக்கும் கொடி வகையாகும். உடற்கழிவுகளையும் பாக்டீரியாக்களையும் வெளியேற்றக்கூடியது இந்த இலைகள்தான். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ள அமிர்தவல்லி உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுகிறது. குடல் மட்டுமல்லாமல் இரத்தத்தையும் சுத்திகரிப்பு செய்கிறது. இதய நோயாளிகளுக்கு சிகிச்சை தருவதற்காக இந்த அமிர்தவல்லியை பயன்படுத்துகிறார்கள். ஒரு ஸ்பூன் அமிர்தவல்லி இலைப்பொடியை ஒரு கப் தண்ணீரில் கலந்து இரவு தூங்கும் முன்பு ஊற வைத்துவிட்டு காலை எழுந்ததும் குடித்து வந்தால் நீரிழிவு நோய் கட்டுக்குள் இருக்குமாம். இதனால் மலச்சிக்கல் தீர்கின்றன, ஞாபக சக்தியும் பெருகுகின்றன. அல்லது இந்த இலையுடன் காம்புகள் சேர்த்து ஜூஸ் போல தயாரித்து குடிக்கலாம், அல்லது டீ தயாரித்தும் குடிக்கலாம். உடல் பலவீனமானவர்கள் இதை குடித்து வரும்போது எதிர்ப்பு சக்திகள் கூடும். சிறுநீரக தொற்றுகள் இருந்தாலும் கூட நீங்கிவிடும். அமிர்தவல்லி இலை மற்றும் காம்புகளை நன்றாக தண்ணீரில் அலச வேண்டும். பாத்திரத்தில் 2 கப் தண்ணீர் ஊற்றி இந்த இலை காம்புகளுடன் 2 துண்டு இஞ்சி, 3 துளசி இலைகள், 3 நசுக்கிய மிளகு, அமிர்தவல்லி காம்புகள் குச்சிகளை சேர்த்து நன்றாக கொதிக்கவிட்டு குடிக்கலாம். நம்முடைய உறுப்புகளின் சீரான செயல்பாட்டை நிர்வகிக்கவும் பல புரதங்கள் கொழுப்புகளின் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் பணியும் கல்லீரலை பாதுகாக்க இந்த அமிர்தவல்லி இலை பேருதவி புரிகிறது. அதே போல நாவல் கொட்டைகளும் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்கின்றன. சர்க்கரை நோயாளிகளுக்கு நாவல் பழங்களை விட இந்த கொட்டைகள் தான் நிறைய பலன்களை தருகிறதாம். இது குறித்து ஏராளமான ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதாவது நாவல் கொட்டை பவுடரை சாப்பிட்டு வருபவர்களை பரிசோதனை செய்ததில் அவர்களது சர்க்கரை அளவும் சிறுநீரில் வெளியேறிய சர்க்கரை அளவும் குறைந்திருந்தது என்று தெரிய வந்திருக்கிறது.
நாவல் பழ கொட்டைகள். சர்க்கரை நோயாளிகள் இந்த கொட்டையை பதப்படுத்தி பவுடர் செய்து சாப்பிட்டு வரலாம். இந்த பழத்தின் கொட்டைகளை ஒரு வாரம் காய வைத்துவிட்டு அதை இரண்டாக உடைத்து வெயிலில் காய விட வேண்டும். இந்த கொட்டையினுள் காணப்படும் பச்சை நிறமும் காய்ந்த பிறகு மிக்சியில் அரைத்து சலித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பவுடரில் தினமும் 2 வேளை 1 டீஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து குடித்து வந்தால் சர்க்கரையின் அளவு விரைவில் கட்டுக்குள் வரும் என்கிறார்கள். நன்றி நேயர்களே, பிடித்திருந்தால் லைக் இட்டு ஷேர் செய்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு சிறந்த சிறப்பு ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.